சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் கேப்ரியலா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து தெரிஞ்சிருக்கும் இவங்க வந்து ப்ரெக்னென்ட் அப்படின்ற மாதிரி. அண்ட் அந்த சீரியலும் வந்து ஓவர் ஆகிடுது இல்லையா? ஸோ ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தாலும் கேப்ரியலாவுடைய ஃபோட்டோ ஷூட்டை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அட, இத்தனை நாள் நமக்கு தெரியாமல் போச்சு, என்ன சுந்தரி வந்து கொஞ்சம் பூசணாப்புல இருக்காங்கன்னு நம்ம யோசிச்சோமே தவிர இவங்க ப்ரெக்னென்ட்டுன்ற அந்த ஒரு பாணியிலேயே நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ இப்போது சுந்தரி எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் கேப்ரியலா அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் நன்றி சென்னை, மீண்டும் அன்போடு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஹோம் டவுனுக்கு வந்து போகிறாங்க. பாய் பாய் சென்னை சொல்லிட்டாங்க. திரும்பவும் அவங்களுடைய டெலிவரிலாம் முடிஞ்சுதான் அவங்க கண்டிப்பாக ஒரு serial ப்ராஜெக்ட்டுக்கு வருவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் ரசிகர்களுக்கு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், இவங்களை மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.